Chanakya இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி மார்ச் பதினாறு முதல். Contact seven double three double eight two four two four two.
Girirajan அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்தியாவிலேயே புகழ்பெற்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் பெருமக்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, அரசு செயலாளர்களே, திருமதி காகர்லா உஷா ஐஏஎஸ் அவர்களே, முனைவர் செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, திரு ஜெகநாதன் ஐஏஎஸ் அவர்களே, மாநகராட்சியோட ஆணையர் குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, என்னுடைய பேரன்பிற்குரிய கொளத்தூர் தொகுதி பெருமக்களே, தாய்மார்களே, நண்பர்களே மற்றும் தொலைக்காட்சி பத்திரிகை உலக நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்க எல்லாரையும் நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் வரவேற்றார். ஆனால் நான் தான் வரவேற்கும் இடத்தில் இருக்கிறேன். ஏன்னா இது நம்ம தொகுதி. எப்பொழுதும் நான் என்னுடைய தொகுதி என்று நான் சொல்ல மாட்டேன். நம்ம தொகுதி நம்ம தொகுதி என்று தான் சொல்லுவேன். அந்த உணர்வோடு கொளத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா, உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்களில் ஒருவனாக இருந்து உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் மீண்டும் வருக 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 என்று வரவேற்கிறேன். பொதுவாக என்னுடைய பிறந்த நாள் வரும்போது மக்கள் நலனுக்காக என் மனசுக்கு நெருக்கமான ஒரு திட்டத்தை தொடங்கி வைப்பது வழக்கமாக வைத்திருக்கிறேன். அதிலும் குறிப்பாக ஆட்சிக்கு வந்த உடனே நம்முடைய இளைஞர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்காக திறன் மிக்கவங்களாக, எல்லா திறமைகளும் கொண்டவங்களாக வளர்த்தெடுக்கணும் என்று நான் நினைச்சேன். இதுக்காக என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கணும். அந்த கனவு திட்டம் நனவாகி இது வரைக்கும் நாற்பத்தோரு லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு அவங்கள ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முன்னணி நிறுவனங்கள்ல உயர் பணிகளுக்கு போயிருக்காங்க. அது மட்டுமல்ல, நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற திட்டத்தின் மூலமா உயர் கல்வியில இடைநின்ற எழுபத்தி ஏழாயிரம் மாணவர்கள் உயர்கல்வி பயில வழிவகை செஞ்சிருக்கிறோம். ஒன்றிய அரசு பணிகளுக்கு தயாராகும் நம்முடைய இளைஞர்களுக்கு நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவு மூலமா ஊக்கத்தொகை வழங்குறோம். இப்படி நம்ம பசங்களோட கல்விக்காக செய்யறதை விட எனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கு? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விளிம்பு நிலை மக்கள் நலனுக்காக மனித கழிவை மனிதனே அகற்றக்கூடிய அவல நிலையை மாற்ற அதுக்கான கருவிகளை தந்து பணியாளர்களே தொழில் முனைவோர் ஆக்கும் திட்டத்தை அறிவித்தேன். அந்த திட்டத்தின் மூலமாக இது வரைக்கும் இருநூத்தி ரெண்டு பேர் தொழில் முனைவோர்களாக ஆகியிருக்காங்க. தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வாதாரமும் மேம்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னை மக்களுடைய குடிநீர் தேவையை தீர்த்து வைக்க நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய நிலையத்தை திறந்து வச்சேன். இதோட இந்த ஆண்டு என்னோட மன்னிக்கணும் நம்மோட கொளத்தூர் தொகுதியில மாபெரும் மருத்துவமனையை கட்டி எழுப்பியிருக்கிறோம் கட்டி எழுப்பியிருக்கிறோம். இந்த மருத்துவமனை வடசென்னை மக்களுக்கு உயிர் காக்கக்கூடிய மருத்துவமனையா காலாகாலத்துக்கும் செயல்பட இருக்கு. வடசென்னையை வளர்ந்த சென்னையாக்க நாம எடுத்துக்கிட்டு வர்ற முயற்சிகள்ல இந்த பெரியார் மருத்துவமனை என்பது ஒரு மைல்கல். வடசென்னையுடைய வளர்ச்சிக்காக நாம் எடுத்துட்டு வர முயற்சிகள்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு தினமணி பத்திரிகையில பாராட்டி இருக்கு. இந்த மருத்துவமனையை கம்பீரமாக உருவாக்கி தந்திருக்க இதை முழு மூச்சோடு ஈடுபட்டு எல்லா வகையிலும் துணை நின்றிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கும், அதேபோல் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாக எல்லா விஷயங்களையும் தன்னுடைய கையில ஒரு கம்ப்யூட்டரை போல வச்சிருக்கக்கூடிய நம்முடைய மாசு மா சுப்பிரமணியம் துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கும், தொடர்ச்சியா எப்போ நான் குளத்தூருக்கு வந்தாலும் என்னோட வரக்கூடியவர் நம்முடைய மாவட்ட செயலாளர், இந்த தொகுதியினுடைய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக கூடிய எனக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் செயல் வீரர் சேகர்பாபு அவர்களும் தொடர்ச்சியா இதை கண்காணிச்சு இரவு பகலா உழைச்சி வெற்றி கண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சேகர்பாபு அவர்களுக்கும் என்னுடைய சார்பிலையும் நம்முடைய தொகுதி மக்கள் சார்பிலையும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த மருத்துவமனைக்கு பேர் வைக்கிற சம்பந்தமா நம்ம சேகர்பாபு அவர்கள் என்கிட்ட வந்து கேட்டார். அப்ப நான் சொன்னேன், பெரியார் நகர்ல இருக்கிற இந்த பெரிய மருத்துவமனைக்கு பெரியார் பேரையே வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதான் பொருத்தமா இருக்கும்னு சொன்னேன். ஏன்னா அவர் தான் நம்மளோட சமூகத்தில் நிலவன சமூக பிணிகளுக்கெல்லாம் மருத்துவம் பார்த்த சமூக மருத்துவர் அவர். இன்று பெரியார் பேரை சூட்டியதுல இந்த பெரியாரின் தொண்டனா பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் மூணு தளங்கள் இருக்கிற மாதிரியான மருத்துவமனைக்கு தான் அடிக்கல் நாட்டணும். ஆனா மக்களுடைய தேவைக்கேற்ப கூடுதல் வசதிகள் வேணும்னு இது விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டு கடந்த ஆண்டு மார்ச் ஏழாம் நாள் அதுக்கான அடிக்கல் நாட்டு அடிக்கலை நான் நாட்டினேன். இன்னைக்கு அறுநூத்தி பதிமூணு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவுல ஆறு அடுக்கு தளங்கள்ல ஐநூத்தி அறுபது படுக்கை வசதிகளோடு ஆற்று நோயில் பிரிவு, இருதயல் பிரிவு, குழந்தைகள் நல பிரிவு, நரம்பியல் பிரிவு, மகப்பேறு பிரிவுன்னு எல்லா வசதிகளோடும் மிக பிரம்மாண்டமா இந்த உயர் சிறப்பு மருத்துவமனை உருவாகி இருக்கு. நான் அடிக்கடி சொல்றதுதான், நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் கல்வியும் மருத்துவமும் தான் நம்முடைய இரு கண்கள். அதனால்தான் கல்விக்கு கவனம் செலுத்துகிற மாதிரியே மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த புதிய அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உருவாகின்றது. மருத்துவமனைகளோட உட்கட்டம் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறது, மருத்துவ கருவிகளை நிறுவுறதுன்னு மட்டும் இல்லாம நாடு போற்றும் திட்டங்களான மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, சுகாதார நடைபாதை திட்டம் போன்ற ஏராளமான திட்டங்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் செயல்படுத்திக்கிட்டு வரோம். இந்த வரிசையில இந்த பெரியார் மருத்துவமனையை நம்முடைய குளத்தூர் தொகுதிகளை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இங்கே பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள்னு எல்லாருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறது, உங்களை நம்பி மருத்துவம் பார்க்க வரக்கூடிய மக்களை உங்க குடும்பத்துல ஒருத்தரா பாருங்க, பரிவோடு சிகிச்சை கொடுங்க. அதோட லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனளிக்க போகிற இந்த மருத்துவமனை சுத்தமாகவும் சுகாதாரமும் இருக்கிற உறுதியை செய்யுங்க. நான் வாரத்துக்கு ஒரு முறை எப்படி வந்துடுறேன், வர முதல்லாம் இந்த மருத்துவமனைக்கு வராமல் போக மாட்டேன் நான். அதே மாதிரி பொதுமக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன என்று கேட்டால், சுய ஒழுக்கம்தான் நம்ம எல்லாருக்கும் மிக முக்கியமானது. எனவே அதை பின்பற்றி பொது இடங்கள்ல தூய்மையை பேணி காக்கணும். ஏன்னா இது நம்முடைய மருத்துவமனை. ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது எவ்வளவு முக்கியமோ அதை விட அதை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா பிறந்த நாளுக்கும் ஒரு திட்டத்தை அறிவிப்புன்னு சொன்னீங்களே, இந்த பிறந்த நாளுக்கு என்ன திட்டம் அறிவிக்க போறீங்கன்னு நீங்க கேட்கலாம். மகிழ்ச்சியான இந்த தருணத்துல மன நிறைவோட ஒரு அறிவிப்பை வெளியிட போறேன். மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் கொடுத்து நம்ம சகோதர சகோதரிகளுடைய சுயமரியாதையை காத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில அந்த துறையை என்னோட பொறுப்புல வச்சுக்கிட்டு நிறைய திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட உட்கோட்ட அளவுல ஒன்பது மையங்கள், வட்டார அளவுல முப்பத்தெட்டு மையங்கள்னு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை திறந்து வச்சிருக்கிறேன். நான்கு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை ஊர்திகளை துவக்கி வச்சிருக்கிறேன். இந்த வரிசையில மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு அதிகாரத்துல பங்களிக்க, அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த ஒரு அறிவிப்பை நான் வெளியிட போறேன். எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்கள்ல நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்குகிற வகையில தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகியவற்றில் வர சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதற்குரிய தக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். இதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் இடம்பெறுவது உறுதி செய்யப்படும்.
அவங்களுடைய குரல் உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒலிக்கும். அதிலே முக்கியமா விளிம்பு நிலை மக்களான மாற்றுத்திறனாளிகள் அதிகாரம் பொருந்தி அவைகள்ல இடம்பெறுவாங்க. பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களும் அதே போல பெண்களுக்கும் அனைத்து அதிகாரமும் கிடைக்கிற நோக்கத்தோடு உருவானதுதான் திராவிட இயக்கம். இந்த இயக்கத்தின் இலக்கு இலக்குகளை மெய்ப்பிக்கும் நம்மோட திராவிட மாடல் ஆட்சி தான் திருநர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை திறந்து விடுகிற அரசா இருக்கு என்பதன் அடையாளம்தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல வழங்கக்கூடிய பிரதிநிதித்துவம் இதுதான் உண்மையான சமூக நீதி அரசு, பெரியார் அரசு. இது மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய நேரத்திலே தான் நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்து நம்முடைய முற்போக்கான கொள்கைகளை செயல்படுத்துறதுக்கான பலன் விளையுதுன்னு மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற ஏராளமான திட்டங்களை ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், இனியும் தொடர்ச்சியா செய்வோம். அப்படி தொண்டாற்றுவதுதான் எனது வாழ்நாள் கடமை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.